செந்துறையில் தோற்றம் படப்பிடிப்பு. தமிழ்செல்வன் இயக்கத்தில் தோற்றம் திரைப்படத்தில் புதுமுகமாக இள.பரத் நடித்து வருகிறார். இப்படத்தில் கதாநாயகியாக வசந்தரா நடிக்க, பருத்திவீரன் படத்தில் நடித்த சித்தப்பு சரவணன், பாண்டு, அம்மையப்பர் உள்ளிட்ட பலர் நடிக்கின்றனர். செந்துறை கேபிள் டிவி இளங்கோ தயாரிக்கும் இப்படத்திற்கு நல்லதம்பி இசையமைக்கிறார். இப்படத்தின் படப்பிடிப்பு சேலம், சென்னையில் நடைபெற்ற நிலையில் தற்போது காவல்துறை அதிகாரி டீ கடையில் விசாரிப்பது போன்ற படப்பிடிப்பு செந்துறை காவல் நிலையம் முன்பு தொடங்கியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக செந்துறையில் படப்பிடிப்பு நடைபெற்றது. போலீசார் படப்பிடிப்புக்கு அனுமதி அளித்திருந்தனர். தோற்றம் திரைப்படத்தின் படப்பிடிப்பு நடப்பதை கேள்விப்பட்ட அக்கம் பக்கத்தினர் படப்பிடிப்பு பகுதியில் திரண்டனர். இதனால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. போலீசார் கூட்டத்தை கட்டுப்படுத்தி படப்பிடிப்புக்கு உதவினர். மேலும் கிராமப்புறத்தில் நடைபெறும் காதல் கதைகளை மையமாக வைத்தும், கிராமத்தில் இருந்து பணம் எடுத்துக்கொண்டு சென்னை சென்றவர் திடீரென காணாமல் போய்விடுகிறார், அவர் எங்கு போனார், என்ன ஆனார் என்பது பற்றிதான் இந்த கதையில் மையமாக உள்ளது. இந்த படத்தில் காவல்துறை போன்ற காட்சிகள் அதிகம் இடம்பெறவுள்ள நிலையில் இப்படமும் கிராமப்புறங்களை சுற்றி உள்ளதால் இந்த படத்திற்கு பெரும் வரவேற்புகள் இருக்கும் என படக்குழுவினர் எதிர்பார்க்கின்றனர்.